அன்பான வேண்டுகோள். அப்படியே வாங்க. நான் பாடகண்ணா, நான் பாடகண்ணா வாங்க. நல்லா கம்பீரமா ஒரு பொண்ணு.
வரவேற்று மேலும் இந்த கண்டன பேருரையை நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் விளக்கமாக எடுத்துக்கொள்வார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய
புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த பகுதியில் கள்ளத்தனமாக மணல் கடத்தப்படுவதையும்
இது ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அம்மாவின் பிள்ளைகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க திருந்தாத விடியா திமுக ஆட்சியிலே திருடு போகுதே, திருடு போகுதே, ஆற்று மணல் திருடு போகுது, கொள்ளை போகுதே, கொள்ளை போகுதே, ஆற்று மணல் கொள்ளை போகுது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேலூர் மாவட்டத்தில் மணல் கொள்ளை நடத்தினோம் திமுகவினரை கண்டிக்கின்றோம். கட்டப்படுதே, கட்டப்படுதே, கட்ட பஞ்சாயத்து திமுகவினரால் அதிகாரிகளின் கைகளெல்லாம் கட்டப்படுது. பாதிக்கப்படுதே, பாதிக்கப்படுது, நிலத்தடி நீரும் பாதிக்கப்படுது. பாதிக்கப்படுதே, பாதிக்கப்படுது, நிலத்தடி நீரும் பாதிக்கப்படுது. திமுகவின் மணல் கொள்ளையினால் விவசாயிகளின் நிம்மதியும் பாதிக்கப்படுது. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் திமுகவின் சட்டவிரோத செயல்களை கண்டிக்கின்றோம். உயிர் போகுதே, உயிர் போகுதே, மலைவாழ் மக்களுக்கு போதிய மருத்துவ வசதி இல்லாமல் உயிர் போகுது.
மடியுதே மடியுதே, மலைவாழ் மக்களின் உயிர்களும் மடியுதே. விடிய ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம். மணல் கொள்ளை நடத்திடும் திமுகவினரை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி உரை.
நன்றி உரை அணைக்கட்டு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்கள்.
வேலூர் புறநகர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட
செல்லு எடுப்பா. ஆ சொல்லுங்க சார்.
அமைதியா இருங்க.
தந்தி கீழே இருக்குப்பா, தந்தி கீழே இருக்கு, தந்தி கீழே இருக்குப்பா.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய
ஆ சொல்லுங்க சார்.
போற்றுதற்குரிய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க
சார்
வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளருடைய ஏற்பாட்டின்படி இந்த பகுதியில் அடிக்கின்ற கொள்ளையடிக்கின்ற மணல், இந்த பகுதியில் மண் ஆகியவை கொள்ளையடிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
தந்தி கீழே இருக்குப்பா லோகோ. தூக்குங்கண்ணா மைக் எல்லாக்கா மைக்கு மேலே வந்துடா.
இந்த பகுதியில் மலைவாழ் மக்கள் மருத்துவ வசதி இல்லாமல் சிரமப்படுவதை உடனடியாக அவர்களுக்கு மருத்துவ வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டத்தை போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்தார்கள்.
ஒன்றுமே புரியல.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னை கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் முன்னிலையில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் திரளாக கலந்து கொள்கிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.
ஏய்
அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க தொடர்ந்தால்?
அரசுக்கு எச்சரிக்கை மணி கொடுத்திருக்கிறோம். அரசுக்கு எச்சரிக்கை மணி கொடுத்திருக்கிறோம்.
மைக் ஆஃப் பண்ண ஒன்றுமே கேட்கலண்ணா.
அந்த எச்சரிக்கை மணியை ஆட்சியாளர்கள் நல்ல முறையில் எதிர்கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் தீர்வு செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர்ந்து இந்த தவறு செய்வார்கள் என்று சொன்னால் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க அடுத்த நிலைக்கு எங்களுடைய செயல்பாடுகள்.
தந்தி பக்கம் கேட்டுக்கான
எம்பி எலெக்ஷன் வந்து எப்படி சார் இருக்கும்? உங்களுடைய இது வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கும்?
லோ கீழே இருக்குப்பா, தந்தி லோகோ.
போராட்டத்திலே நாங்கள் ஆர்ப்பாட்டத்திலே சொன்னோம், வாக்காளர் பெருமக்கள் இந்த 3 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செயல்பாட்டின்மை காரணத்தினால் வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அவற்றை உணர்ந்து விட்டார்கள்.
தந்தி லோகோ கீழே சொல்லுங்க.
எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன டேய், தந்தி லோகோ கீழே சொல்கிறேன். தந்தி
எத்தனை தொகுதி சார்?
40க்கும் 40.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து 1.5 கோடி தொண்டர்கள் இருப்பாங்க, அதுல எடப்பாடியை தான் முதலமைச்சர் நீங்க சொல்லியிருந்தீங்க.
தந்தி கீழே சொல்லு, தந்தி லோகோ கீழே சொல்லு.
அதுக்கு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு, வேற யாரும் ஆட்களே இல்லையா, வேற யாரையும் முன்னிறுத்த மாட்டேங்களான்ற ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காரு சார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்னை குறித்து தான் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் அரசியல் ரீதியாக பக்குவப்படவில்லை என்று நான் கருதுகிறேன். காரணம், அவரிடத்திலே வருகிறேன். இன்று நாட்டினுடைய பிரதமர் வேட்பாளராக இன்றைய பிரதமராக இருக்கின்ற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களை அந்த கட்சி முன்னிறுத்தியிருக்கிறது. இந்த மாநில தலைவரும் அதை முன்னிறுத்தி எங்கு சென்றாலும் அந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரை நான் கேட்கிறேன், ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியில் 6 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர் கேட்ட கேள்வியை திருப்பி அவரிடத்தில் கேட்கிறேன். அந்த 6 கோடியில் நரேந்திர மோடியை தவிர வேறு யாரும் பிரதமராவதற்குரிய தகுதி இல்லையா என்று நான் கேட்கிறேன். அப்படி கேட்டுவிட்டு நான் விட விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால், அப்படி கேட்டுவிட்டு விட்டால் அவருக்கு இவனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். திரு நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளராக அவர் அறிவிக்கிறார் என்று சொன்னால், கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டினுடைய பிரதமர், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், மீண்டும் தேர்தலில் அவரைத்தான் முன்னிறுத்த வேண்டும். அதுதான் அரசியல் நியதி, அரசியல் இயற்கை. அப்படித்தான் நாங்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே 4 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்திருக்கிறார். நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை இந்த கட்சி முன்னிறுத்தியது. இந்த கட்சி மட்டுமல்ல, கூட்டணி கட்சி. அந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் இருந்தது.
அப்பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக திரு எடப்பாடியை முன்னிறுத்தினோம். இன்று பல சோதனைகளுக்கு பின்னும் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக காப்பாற்றி வருகின்றவர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். எனவே எப்படி நீங்கள் நரேந்திர மோடியை இந்த நாட்டினுடைய பிரதமர் என்று முன்னிறுத்துகிறீர்களோ அதே வழக்கப்படி தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏ லோ கீழே
அதே போல ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முதல்ல பொது இடங்கள்ல டெலிகாஸ்டுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு இப்ப நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்குது, கோயில்கள்ல மண்டபங்கள்ல நீங்க டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஏ கீழே இருடா, அவன் மேலே தூக்கி வச்சுக்கிறான் அவன். அவன் தந்தி லோக மேலே தூக்கினே இருக்கிறான் பாரு அவன்.
இது தமிழக அரசு வந்து வஞ்சனையோட செயல்படுது நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க.
பா, லோ கீழே இருப்பா தந்தி. தந்தி லோ கொஞ்சம் கீழே இருப்பா.
இது உங்களோட கருத்து?
இதே தமிழரசு
தமிழக அரசு வந்து மதச்சார்பின்மைன்னு சொல்லிட்டு இந்த மதத்துக்கு எதிரான ஒரு செயலை சொல்றாங்க. வாய்மொழி உத்தரவு அனைத்து கோயில்களுக்கும் காவல்துறைக்கும் இந்த பொது இடங்கள்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போய் இப்ப அனுமதி வாங்கியிருக்கு.
அவன் மேலே தூக்க தூக்க தான் வருது எனக்கு. இது எவ்வளோ கேப் விட்டுருக்கு பாரு.
அவங்க ஒரு பக்கம் போய் வாங்கியிருந்தாலும் கூட இந்த தமிழக அரசினுடைய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் திருக்கோயிலில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு இந்த அரசு தடையாக இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதையும் நீங்கள் பாருங்கள். இதை அரசியலாக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பவில்லை. மாறாக அரசியலாக்கி ஆதாயம் தேடுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சி செய்வது யார் என்பது ஊடகங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டு.
அதே போல இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அதிமுக அறிவிச்சிருக்கு அணைக்கட்டுல. இதே சமயம் வந்து இன்னைக்கு கலெக்டரேட்ல வந்து கல்குவாரிக்கு எதிராக வந்து அதிமுக எதிராக ஒரு புகார் கொடுக்குறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கண்டன நோட்டீஸையும் ஒட்டி இருக்கிறாங்க கடந்த ஆட்சியில் நடந்தது இப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் ஏற்கனவே நான் போராட்ட மேடையில் சொன்னேன். அவர்கள் தவற்றை சுட்டிக்காட்டியதை மறைப்பதற்காக எங்கள் மீது ஒரு போலியான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 3 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கின்றவர் அவர்கள். ஆட்சி அதிகாரம் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்படி ஆட்சி அதிகாரம் அவர் கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டு எங்கள் மீது குறை சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒன்று மக்களை ஏமாற்ற வேண்டும், இல்லை அவர்களை அவர்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டும். மாறாக தவறு செய்வதற்கு தவறு செய்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுக்கு பதில் சொல்ல முடியாத காரணத்தினால் இது போன்ற கருத்துக்களை சொல்ல வேண்டும்.
திமுக வந்து நாடாளுமன்ற குழுவுக்கான பரிந்துரை குழு அமைச்சிட்டாங்க.
போதும் விட்டுறா வெயில்ல டேய்.
அதிமுக அதுக்கான முன்னெடுப்பு எந்த அளவுல இருக்குங்க சார்?
எங்களுடைய பொதுச்செயலாளர் அறிவித்து விட்டாரே, தேர்தல் பணிக்குழு, தேர்தல் அறிக்கை குழு, விளம்பர குழு என்று அறிவித்து விட்டார். அதோடு திரு அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன என்று சொன்னால், ஏதோ பேசிவிட்டு சென்றிருக்கிறார், இதையெல்லாம் நாம் கவலைப்படவில்லை, இதெல்லாம் அந்த காலம் என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், இவர் என்ன காவல் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டு ஊடகங்களை சந்திக்கிறாரா? போலீஸ் காவல்துறை தான் முன்னால் உட்கார்ந்தவர்களை எல்லாம் மிரட்டுவதை போல பேசுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இயற்கையான குணம். அப்படி பேசினால்தான் அக்யூஸ்டுகள் பயந்து சொல்லுவார்கள். இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் காவல்துறையில் பணியாற்றிய மனநிலையிலே ஊடகங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அரசியலை பொறுத்தவரையில் ஊடகங்களில் தான் நடத்தி கொண்டிருக்கிறார், மக்களிடத்தில் செல்லவில்லை. இன்னொன்று சொல்லிருக்கிறார், எங்களுடைய மாவட்டத்திற்கு என் தொகுதிக்கு வந்த பொழுது அங்கே அவருக்கு செல்வாக்கு இல்லை, மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதெல்லாம் தேவையில்லை. தேர்தல் வருகின்ற பொழுது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பது அப்பொழுது முடிவு தரும். ரெண்டாவது, எனக்கு என்னுடைய கட்சி தலைமை எனக்கு நிற்பதற்குரிய வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி வாய்ப்பு கொடுத்தால் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பது இதையெல்லாம் கூட புரிந்து கொள்ள முடியாமல் அவர் சொல்லுகிறார். ஒரு மேடையிலே சொன்னேன், இவர் 300 சீட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம், 400 சீட்டு வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். அப்பொழுது நான் கேட்டேன் மேடையில், 300 சீட்டு வெற்றி பெற்று பிரதமர் ஆட்சியை மீண்டும் தக்க வைத்துக் கொள்வார் என்று சொல்லுகிறீர்களே, இந்த 300 சீட்டு வெற்றி பெறுகின்ற இந்த சீட்டில் தமிழகத்திலிருந்து எத்தனை பேர் செல்லுகிறீர்கள், செல்வீர்கள் சொல்ல முடியுமா என்று சொன்னேன். ஏனென்று சொன்னால் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக திரு அண்ணாமலை இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே வெற்றி பெற்று சென்றால்தான் அவருக்கு மரியாதை. அவர் சொல்லுகிறார், எங்களை பொறுத்தவரையில் ஒரு மாய உலகத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிறார். தேர்தல் வருகின்ற பொழுது தெரியும் யார் மாய உலகத்தில் இருக்கிறார்கள், யார் மாய உலகத்தை சிருஷ்டித்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது தேர்தலில் தெரியும். எனவே அவரை நான் ஊடகங்களின் வாயிலாக கேட்பது, 300 சீட்டு ஜெயித்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மொத்தம் பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 தொகுதிகளில் எத்தனை சீட்டு பாரதிய ஜனதா கட்சியின் அந்த 300 சீட்டு சேரும் என்பதை நான் அவரிடத்திலே கேட்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்றையும் நான் அவரிடத்திலே பதிவுவிட விரும்புகிறேன். இது போன்ற தான் தோன்றித்தனமான மிரட்டுகின்ற பணியிலே அவர் சென்றுவிடக்கூடாது. எனவே அவர் அரசியல் பக்குவம் பெற்று எப்பொழுதுமே எதிர்கட்சியை பற்றி விமர்சிக்கின்ற பொழுது ஏதோ இவர்தான் தூய்மையானவரை போல மற்றவர்களெல்லாம் தூய்மை இல்லாதவர்களைப் போல பேசிக் கொண்டிருக்கிறார். அதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஊழல் கறை எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அதை எடுத்து சொன்னால் தாங்க மாட்டார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பா வணக்கம்பா.